வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே நீங்கள் பார்க்குறீங்க. இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். திமுக கூட்டணி உடைந்தது. நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்கிறாருன்றதை கேட்டு வந்துருங்க. அதுலேருந்து திமுக கூட்டணி எந்த அளவுக்கு உடைஞ்சிருக்குது அப்படின்றத விரிவாக நம்ம பார்க்கலாம்.
பொதுவெளியில் கூட்டணியை பற்றி பேச வேண்டாம் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். ட்வீட் போடுவது, அறிக்கை கொடுப்பது, இதையெல்லாம் மிகவும் வேதனையோடு தெரிவித்தார்கள். யாரும் பேசக்கூடாது என்று. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி என்ன முடிவெடுக்கிறதோ அந்த முடிவை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பின்பற்றும்.
செல்வ பெருந்தகை தெளிவாக சொல்லிட்டாரு. கூட்டணி தொடர்பாக யாரும் பொது வெளியில் பேசக்கூடாது, சோசியல் மீடியாவிலையும் கருத்து பதிவிடக்கூடாது. தேசிய தலைமையானது எந்த கூட்டணி என்பதை முடிவு பண்ணி அறிவிப்பாங்க. அதற்கு பிறகு நாங்கள் கூட்டணி பற்றியான விஷயங்களை வெளியே பேசணும் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து சொல்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கிடையாதுன்னு அர்த்தம். அப்போது தவேகாவுடன் போவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது, நேற்று டெல்லியில் காங்கிரஸ் கட்சியினுடைய உயர்மட்ட ஆலோசனை கூட்டமானது நடந்தது. ராகுல் காந்தி இந்தூர் போயிட்டாரு. ஏன்னா கழிவு நீருடன் குடிநீர் கலந்ததனால அங்கே ஒரு சில பேர் உயிரிழந்து விட்டார்கள். மக்களை விஷ வச்சு கொல்ற மாதிரி கழிவு நீரை கலந்து மக்களை கொன்னுட்டு இருக்கிறாங்கப்பா இந்த பிஜேபி அரசாங்கம் அப்படின்னு அங்கே போய் குற்றச்சாட்டு வச்சுட்டு திரும்பி டெல்லி வந்து கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. 3 மணிக்கு கூட்டம்னாங்க, 4 மணிக்காவது தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தாங்க. 4 மணிக்கும் தொடங்கலை, கரெக்டாக 5 மணிக்கு தான் கூட்டம் தொடங்குச்சு. ஸோ 5 மணிக்கு தொடங்கின பிறகு அங்கே என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு தரப்பு திமுக கூட்டணிக்கு ஆதரவு, இன்னொரு தரப்பு நம்முடைய தவேகா கூட்டணிக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாங்க. ராகுல் காந்தி என்ட்ரி ஆகுறாரு. உடனடியாக அவர் சொன்னது என்ன தெரியுமா? சில பேர் திமுக ஆதரவாகவே பேசணும், மற்றபடி நம்ம கட்சி நலன் சார்ந்து பேசக்கூடாது என்ற அடிப்படையிலே சொல்லிட்டு இருக்கீங்களே, எதற்காக திமுகவை ஆதரிச்சு பேசணும்? எதற்காக திமுக கூட்டணியில் இருக்கணும்? காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு சுயமரியாதை கிடையாதா? கூட்டணி என்பது ஒவ்வொரு சூழலுக்கு ஏற்ற மாதிரி தானே நம்ம எடுப்போம். அப்படி இருக்கும்போது கட்சி வளர்ச்சி, தமிழ்நாட்டு மக்களுடைய நலன், இது இரண்டும் சேர்த்து தானே நம்ம முடிவு பண்ணணும். திமுக கூட்டணிக்கு ஆதரவாகவே ஏன் பேசிட்டு இருக்கீங்க? கட்சிக்கு ஆதரவாக யாரும் பேச மாட்டீங்களா? ஸோ பொது வெளியில வந்து கூட்டணிக்கு ஆதரவாக பேசுறதும் கூட்டணிக்கு எதிராக பேசுறதும் கட்சிக்கு ஆதரவாக பேசாம ஒவ்வொருத்தரும் அடிச்சுக்கிறதும் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி சொல்லியிருக்கின்றாரு. மல்லிகார்ஜுன கார்கேவா இருக்கலாம், வேணுகோபால் அவர்களாக இருக்கலாம், இல்லை தமிழ்நாட்டில் போன 2 பேரும் வந்து ஏன் திமுக கூட்டணி ஆதரிக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும், இன்னும் சில பேர் ஏன் நம்ம தவேகா கூட்டணியை ஆதரிக்கிறோம் அப்படின்னு 2 பேரும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வச்சிருக்கிறாங்க. இதில் திமுக கூட்டணியில் நம்ம இடம்பெற வேண்டும் என்று சொல்றவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நம்ம கூட்டணி வந்து நல்ல கெமிஸ்ட்ரியுடன் இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரெண்டாவது, தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கொண்டே வருகின்றோம் அப்படிங்கிறாங்க. மூன்றாவது, தமிழக மக்கள் மத்தியில் வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி வலிமையா இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நான்காவது, திமுக கூட்டணி விட்டு இப்ப வெளியேறணும்னா காங்கிரஸ் மட்டும்தான் வெளியேறணும், மற்ற கட்சிகள்லாம் வெளியேற வாய்ப்பு இல்லை. ஐந்தாவது, திமுகவுடன் இருந்தா வெற்றி உத்தரவாதம். ஆறாவது, திமுக ஆட்சி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏழாவது, பெரும்பான்மை கிடைக்கலன்னா நாம திமுக கிட்ட தேர்தல்லாம் நடந்து முடிந்த பிறகு எப்ப ஆட்சியில பங்கு இருந்தா தான் ஆதரவளிப்போம் அப்படின்னு வந்து நாம சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதனால திமுகவுடன் இணக்கமாக இணைந்து பணியாற்றி விட்ட நாம ஒரு புது சூழலுக்கு போகின்ற போது பெரிய சிக்கலாகும். அதனால திமுக கூட்டணியை ஆதரிப்பது தான் சரியா இருக்கும் அப்படின்னு வந்து செல்வ பெருந்தகை தரப்புல சொல்லியிருக்கிறாங்க. ஆனா உயர் கமிட்டி கூட்டத்தில் வந்து சொன்னவங்க, நம்ம திமுக கூட்டணியுடன் தான் இருப்போம், ஆனா நீ மூடிக்கிட்டு இருப்பா அப்படின்னு செல்வ பெருந்தகை கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம திமுக கூட்டணியில் தான் இருக்க போறோம், திமுக தான் வந்து நமக்கு சரியான கூட்டணி, அது ஒரு நேச்சுரல் அலையன்ஸு, மதசார்பற்ற அணியா இருக்குது, அதுலயும் இஸ்லாமிய இயக்கங்கள் கிறித்துவ இயக்கங்கள் வந்து திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கின்றன, கூட்டணியிலே வந்து பார்த்தீங்கன்னா இணைந்திருக்கிறது. காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா மதசார்பற்ற கட்சினா அது திமுக இருந்தால் தான் சரியா இருக்கும் அப்படின்லாம் நீ சொல்றது சரிதான். ஆனா திமுக கூட்டணியை ஏத்தி ஏத்தி பேசியிருந்தேன்னு வச்சுங்களேன், நீ கட்சியை வளர்க்கவே மாட்ட. ரெண்டாவது, திமுகவுக்கு ஆதரவாக இருந்து நம்ம வேலை செய்வதனால நாம என்ன பலனை பெற போறோம்? அதனால நம்ம பேரமே பேச முடியாது. அதனால நீ வாயை முடியும் சும்மா இரு. திமுக கூட்டணியை எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அதனால திமுகவை ஆதரித்து பேச வேணாம், தவேகாவும் ஆதரித்து பேச வேணாம் அப்படின்னு வந்து செல்வ பெருந்தகை கிட்ட சொல்லியிருக்காங்க. செல்வ பெருந்தகை என்ன நினைச்சிட்டு போனார்னு கேட்டீங்கன்னா, இந்த தவெக கூட்டணி தவேகா கூட்டணின்னு சொல்லிட்டு அலையிறானுங்களே, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஆப்பா வைப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு போனார். ஆனா கடைசியில செல்வ பெருந்தகைக்கு தான் பெரிய ஆப்பா வச்சாங்க. திமுகவை ஆதரித்து பேசுறத முதல்ல நீ நிறுத்து, நீ மாத்திக்கவே மாட்டியா, நீ திமுக காரனா காங்கிரஸ்காரனா அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லிட்டாராம். ரெண்டாவது, கஷ்டமான பல தருணங்கள்ல திமுக நமக்கு கொடைச்சல் தான் கொடுத்துருக்குது, ஒருபோதும் நம்மளை காப்பாத்தினதே கிடையாது. நம்ம கட்சியை அகில இந்திய அளவில் வளர்க்க வேண்டும் என்பதற்காக சூப்பரான அமைச்சரவையில் இருக்கக்கூடிய துறைகளை நம்ம ஆளுங்களுக்கு கொடுக்கலான்னு பார்த்தோம். ஆனா 10 10 எம்பிக்கள் இல்லை, அதுல 6 மினிஸ்டர் வாங்கினவங்க தான் திமுக காரங்க. அந்த அளவுக்கு சுயநலத்துடன் செயல்பட்டவர்கள். ஸோ எப்போதும் காங்கிரஸை சந்தேக கண்ணோடு தான் பார்த்தாங்க. அது மட்டும் இல்லை, காங்கிரஸுக்கு அதிகமான தொகுதிகளை அள்ளி கொடுத்த உடனே அது வெற்றி பெற்று விட்டால் திமுக எடுத்து முயங்கிடும் சொல்லிவிட்டு அவங்க 2011லயே நம்மளுக்கு ஆப்பு பெருசா வச்சவங்க. அதனால தயவு செய்து இந்த காங்கிரஸ் கூட்டணியானது திமுக தான் ஒட்டிக்கிட்டு கிடக்கும் அப்படின்னு சொல்லாது அப்படின்னு செல்வ பெருந்தகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் காந்தி அவர்களே வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து, வாயை மூடி நீங்க சும்மா இருங்க, திமுக கூட்டணி ஆதரித்து பேசுவதற்கான நியாயமான காரணங்களை சொல்லுங்க. சரி, திமுக கூட்டணி தான் இருக்கிறோம் என்று உறுதிப்படுத்தினா திமுக எவ்வளவு தொகுதிகளை கொடுக்கும்? இல்ல தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்குள்ள இவ்வளோ சலசலப்பு இருக்கிறது, காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரம் கேட்கிறது, அதிக தொகுதிகளை கேட்கிறது, திமுக நிலைப்பாடு என்ன? ராகுல் காந்தி என்னுடைய பிரதர் அப்படின்னு சொல்ற ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டணி தொடர்பான சர்ச்சைக்கு முடிவு கட்ட ஒரு போன் போட்டிருக்கலாம்ல. ஏன் ராகுல் காந்திக்கு நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து பாத்தீங்கன்னா போன் போடல? அப்படி போன் போட்டாருன்னா திமுக தன்னுடைய பலவீனத்தை தானே காட்டிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ திமுக என்ன நினைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அவனுங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு ஒரு முடிவெடுத்து நம்மளா கூட வரட்டும் அப்படின்னு அவங்க அமைதியா நின்று நாம தவெக கூட்டணி நம்ம திமுக கூட்டணின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிற விஷயத்தை ரசிக்கிறாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட கூட்டணி தொடர்பாக பதிலளிக்கவே இல்லை. ஏங்க, மதசார்பற்ற கூட்டணியா இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியானது வலிமையா இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு சில பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க, அதெல்லாம் தேவையற்ற கருத்து. இப்போ தேர்தலுக்கு முன்பாக திமுக காங்கிரஸ் கட்சி தொடர்பாக கூட்டணி தொடர்பாக தேவையற்ற கருத்தை நம்ம தெரிவிச்சோம்னா அது தேர்தல் களத்துல எதிர்மறையான விளைவை தரும், யாரும் பேசாதீங்கப்பா அப்படின்னு திமுக இருந்து யாராவது சொல்லியிருக்காங்களா? திமுகவில் இவனுங்களே அடிச்சுக்கிட்டு வரட்டும், வேற எங்கேயுமே போக முடியாது, நம்மளால தான் வரப்போறாங்க அப்படின்னு தீர்க்கமாக திமுக அமைதியாக காய் நகர்த்துக்கின்ற போது நீங்க மட்டும் ஏன் பொதுத்தளத்தில் அடிச்சுக்கிறீங்க? அதனால நம்ம வேணுகோபால் அவர்கள் கூட ஆலோசனை கூட்டம் முடிந்து விட்டு வெளியே வந்த பிறகு சொன்னாரு, பாண்டிச்சேரி எலெக்ஷன் தொடர்பாக கூட நாங்கள் முழுமையாக விவாதித்தோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டார். ஏன் அந்த வார்த்தை இங்க சொல்ல வேண்டியதா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சிம்பிள்ங்க. நம்ம விஜய் அவருடன் கைகோர்த்தால் பாண்டிச்சேரியில அபரிமிதமாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. பாஜக புதுச்சேரி ஆளக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் ரெண்டு பேரும் தோத்துருவாங்க. காங்கிரஸ் ஆனது மீண்டும் வந்து பாண்டிச்சேரியில ஆட்சியை பிடிக்கும். ஏம்பா அது ஒரு டிஸ்ட்ரிக்ட் மாதிரியான ஒரு பகுதிப்பா. பாருங்க, இந்தியாவில் அதிக பகுதியில் காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறதா, அதுதான் முக்கியம். ஏன்னா அதுதான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு நமக்கு கை கொடுக்கும். அதனால ஒரு உளவியல் ரீதியாக காங்கிரஸ் ஆனது மீண்டும் எழுந்து வருகிறது, பாண்டிச்சேரியில் ஆட்சியை பிடிச்சிச்சுப்பாரு அப்படின்னு ஒரு இமேஜ் இருந்தா மட்டும்தான் நாம நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராக முடியும். ஆனால் தயவு செய்து பாண்டிச்சேரியும் கன்சிடர் பண்ணி பாருங்க. ரெண்டாவது, கேரளாவில் வந்து விஜய் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஸோ உள்ளாட்சி தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தோத்துருக்குது. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறத்துக்கு அவங்க எந்த ஆயுதத்தை வேணாலும் எடுப்பாங்க கேரளாவில். அப்போது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆனது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு தேவையான பலம் வேணும். அப்போது விஜயுடன் கைகோர்த்தோம்னா கேரளாவில் அந்த ரசிகர்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போட்டு போயிடுவாங்க. காங்கிரஸ் கட்சியானது கேரளாவில் ஆட்சி பிடிக்கும். அப்போது பாண்டிச்சேரி மற்றும் கேரளா இரண்டிலுமே காங்கிரஸ் கட்சி ஆட்சி இருக்கும். அதனால நம்ம விஜயுடன் கூட்டணி வைப்பது தான் சரியா இருக்கும். அதிக தொகுதியும் கிடைக்கும், அதே மாதிரி ஆட்சியை பிடிச்சா பங்கும் இருக்கும். அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி விட்டு வெளியேறினா நம்மளுடன் வெளியேறதுக்கு பல கட்சிகள் இருக்கிறதுங்க. ஆனால் அங்கிருந்து காங்கிரஸ் வெளியேறாத காரணத்தினால, நாம் அங்கே இருப்பதனால, காங்கிரஸும் திமுகவும் இணக்கமாக இருப்பதனால அந்த கூட்டணி பெரிய கூட்டணியாக இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. நாம் வெளியேறினா திமுக வந்து பல கட்சிகள் வரும். நாம் விஜயுடன் சேர்ந்தோம்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் நம்ம அதிக இடங்களை வெற்றி பெறலாம், ஆட்சி கட்டில் இல்லைனா கூட. ஆனால் பாண்டிச்சேரி கேரளா உத்தரவாதத்துடன் வெற்றி பெறலாம். விஜயை ரெண்டு இடத்துலையும் பிரச்சாரம் பண்ண விட்டோம்னா ஈஸியாக வெற்றி பெறலாம் அப்படின்னு திமுக கூட்டணி வேண்டாம் என்று சொன்னவங்க இந்த லாஜிக்கான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, திமுக கிட்ட நாம ஏன் அதிக தொகுதி கேட்கக்கூடாது, ஏன் ஆட்சியில் பங்கு கேட்கக்கூடாது, நமக்கு உரிமை இல்லையா அப்படின்ற கேள்வியும் இந்த தவெக கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கிறவங்க கேட்டிருக்காங்க நம்ம ராகுல் காந்தி கிட்ட. அது மட்டும் இல்லை, செய்திகள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, மூத்த தலைவர்கள் அத்தனை பேரும் திமுக கூட்டணி வேண்டும் அப்படிங்கிறாங்க. இளமையா இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு விஜய் தான் சரிப்பட்டு வருவார். இப்போ திமுக ஆட்சிக்கு வந்துடுச்சுன்னா இந்த தருணத்தில் அதோட கூட்டணியில் இருந்தோம்னா காங்கிரஸ் கட்சியை ஒட்டுமொத்தமாக முடிச்சிடும். ஏன்னா திமுக தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா பலவீனமாயிடும் திமுக ஆட்சிக்கு வந்துடுச்சுன்னா. அதிமுக தலைமையில் இப்போதே பிரச்சனை, மீண்டும் தோத்துச்சுன்னா அதிமுக இன்னும் பலவீனமாயிடும். அதே மாதிரி தவெக பொறுத்த வரைக்கும் தோத்து போச்சுன்னு வச்சுங்களேன், அங்கே இருக்கின்ற ரசிகர் கூட்டமானது அப்படியே கலைஞ்சிடுவாங்க. ஸோ அதனால் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அதிமுக தவெக அழிதோ இல்லையோ காங்கிரஸ் சுத்தமாக தொடை தெரியப்படும். பாஜக நேரடியாக காங்கிரஸ் அழித்தால் கூடவே சேர்ந்துக்கிட்டே திமுக காங்கிரஸ் அழிச்சுக்கிட்டே வருது. நம்ம 63 தொகுதியில் நின்னோம். எப்போ? இலங்கை போர் நடந்து முடிந்த பிறகே. ஆனால் அப்படியே கடுகு தேய்ந்து கட்டெரும்பான கதையா என்னாச்சு? இப்போ 25 வந்து நிற்கிறோம். இந்த முறை வந்து திமுக அதிக தொகுதிகளில் நிற்கணும்னு ஆசைப்படாது. ஆனால் அதிக கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வந்திருப்பதனால காங்கிரஸ் 2 தொகுதி விட்டு கொடுக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. அதனால கூடவே இருந்து அழிப்பது இந்த திமுக தான். அதனால காங்கிரஸ் தன்மானத்துடன் வந்து வளர்ச்சியை நோக்கி போனோம்னா திமுக கூட்டணி வேணாம் அப்படின்னு தவேக்காவை ஆதரிக்கிறவங்க தெளிவாக சொல்லி போட்டாங்களாம்.
அதனால் அதிக தொகுதியும் ஆட்சியிலும் பங்கு யார் கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம்தான். நாம் தவெக பக்கம் போகிறது தான் நல்லது. தமிழ்நாட்டில் நமக்கு ஒன்றுமே கிடையாது, ஆனால் பாண்டிச்சேரியும் கேரளாவும் நமக்கு எல்லாமும் இருக்கிறது, அங்கே நம்ம தோத்துடக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால இப்போது விஜய் அவர்கள் கூட்டணியை தான் டிக் அடிச்சிருக்கிறாங்க. அதுதான் ராகுல் காந்தியும் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் ஒரே ஒரு மேட்டர் மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். பாருங்க, தலித் சமூகத்தை சார்ந்தவர்களும் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களும் வயதில் மூத்த தலைவர்களும் திமுக கூட்டணி வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். யார் யாரு அப்படின்னு பார்க்கும்போது மல்லிகார்ஜுன கார்கே, வேணுகோபால், அகில இந்திய அளவில் இருக்கார் இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே வந்து திமுக கூட்டணி வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின தலைவர்களும் பட்டியலின மக்களும் இப்போ திமுக பக்கம் சாய்ந்திருக்கின்றார்கள். அதனால தான் நம்முடைய செல்வ பெருந்தகையாக இருக்கலாம், மல்லிகார்ஜுன கார்கேவா இருக்கலாம், KC வேணுகோபாலா இருக்கலாம், அவங்கெல்லாம் வந்து திமுக கூட்டணி வேண்டுங்கிறாங்க. ஆனால் ராகுல் காந்தியும் மாணிக்கம் தாக்கூரும் இன்னும் பல பேரும் வேணா வேணாப்பா, திமுக கிட்ட பட்ட அவமானம் கொஞ்சம் நெஞ்சுமா, எங்களுக்கெல்லாம் தெரியாதா, அதனால அவங்கக்கிட்ட மீண்டும் கூட்டணி தொடர வாய்ப்பே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கள நிலவரமானது திமுகக்கு எதிராக எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற விஷயத்தையும், திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாம அரசு ஊழியர்கள்லேருந்து எல்லாரும் எப்படி போராடிட்டு இருக்காங்க என்ற விஷயமும், 3000 ரூபாய் கொடுத்த விஷயம் கூட எடுபடாமல் திமுக தவித்து கொண்டிருக்கின்ற விஷயமும், திமுக இருக்கின்ற எதிர்ப்பு அலையை வந்து காங்கிரஸ் ஏன் அறுவடை செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும் மாணிக்கம் தாக்கூர் போன்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால கூட்டணி தொடர்பாக பொது வெளியில கருத்து தெரிவிக்காதீங்க, தேசிய தலைமை என்ன கூட்டணி அறிவிக்குதோ அந்த கூட்டணியை ஏற்றுக்கிட்டு வேலையை பாருங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிவிட்டாங்க. அதனால செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி தொடர்கிறது, அப்படியே தான் தொடரும். நியாயமான எங்கள் பங்கை நாங்கள் நட்பு முறையிலே கேட்டு பெறுவோம் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க அப்படின்னு செல்வ பெருந்தகை நினைச்சாரு. ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ்காரனுக்கு தன்மானம் இருக்கிறது, நம்ம கட்சியினுடைய வளர்ச்சியை பற்றி தான் பேசணுமே கண்டி திமுக ஆதரவாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகைக்கு அழகாக தடை போட்டாங்க, வாயை மூடிட்டாங்க, பெரிய ஆப்பா வச்சுட்டாங்க நம்ம செல்வ பெருந்தகைக்கு. திமுகவை ஆதரித்து பேசக்கூடாது அப்படின்னு சொன்ன காங்கிரஸ் கட்சி தவேகாவை ஆதரித்து பேசக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. மாற்று கருத்துக்களை நாங்கள் முழுமையாக காது கொடுத்து கேட்டோம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால காங்கிரஸ் கட்சியானது தவெக நோக்கி போகுது, திமுக கூட்டணியானது உடஞ்சி போச்சு. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். கூட்டணி பலத்தை வச்சுக்கிட்டு தானே நாங்கள் பலமாக இருக்கிறோம், எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா பலவீனமான கூட்டணி இருக்குது அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ சொல்லுங்க திமுக காரங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் திமுகவினரை ஏளனமாக பார்க்கின்றார்கள். ஸோ பார்க்கலாம், காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு சுயமரியாதை இருந்ததா இல்லை இருக்குதா நமக்கு தெரியல. என்ன கொடுக்கணுமோ அதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைவருக்கு திமுக கொடுத்து திமுகவும் காங்கிரஸும் இருந்தால் தான் இந்த தமிழகத்தில் மாபெரும் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் ரெண்டு கண்ணுயா தமிழகத்துக்கு, மக்களுடைய நலன் தான் முக்கியம் கட்சி நலனை விட அப்படின்னு சொல்லிட்டு சீனை போட்டு இவங்கெல்லாம் மீண்டும் அதே கூட்டணியில் தான் தொடருவாங்க. ஆனால் இப்போதைக்கு உடஞ்சி போன மாதிரி பாவனை காட்டுறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ப. சிதம்பரம்லாம் பக்காவாக வேலை பார்ப்பார் திமுகவுக்கு சொம்படிப்பதற்கு. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.